இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மேகவெடிப்பு காரணமாக ராமேஸ்வரத்தில் கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் மண்டபம் பகுதியில் 200க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீரானது சூழ்ந்திருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் ராஜ்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராஜ்குமார், தற்பொழுது மண்டபம் பகுதியில் மழையின் அளவு எவ்வாறாக இருக்கின்றது? மேலும் அங்கு வீடுகளை மழைநீர் சூழ்ந்திருப்பதாக நமக்கு செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு மக்கள் சந்தித்து வரக்கூடிய இன்னல்கள் என்னவாக இருக்கின்றன? பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் பிரீதா. அதாவது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக வந்து நேற்று காலை முதலே ராமநாதபுரம் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகள், அதாவது குறிப்பாக ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து சுமார் காலை ஆரம்பித்த மழையானது சுமார் 10 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக கனமழையாக பெய்து வந்தது. இந்த சூழல்ல வந்து மழை பெய்ய பெய்ய அதாவது சாலைகளில் பல்வேறு சாலைகளில் வந்து மழைநீர் வந்து வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. இந்த சூழல்ல வந்து ராமேஸ்வரம், பாம்பன், அதாவது மீனவர் குடியிருப்பு பகுதியான பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து ஏராளமான பகுதிகளில் வந்து அதாவது மழைநீர் வந்து வெள்ளமாக சூழ்ந்து பல்வேறு வீடுகளுக்குள் வந்து புகுந்தது. இந்த சூழல்ல 10 மணி நேரத்துக்கு பிறகு வந்து மழை நின்ற பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ராமேஸ்வரம் பகுதியில ஓரளவுக்கு முற்றிலுமாக மழைநீர் வெளியேற தொடங்கிய நிலையில வந்து பாம்பன் மீனவ கிராமம் மற்றும் மண்டபம் பகுதிகளில் வந்து மழைநீரானது தேங்கியிருந்தது. தற்போது வந்து காலை நிலவரப்படி வந்து பாம்பன் பகுதியில ஒரு சில பகுதிகளில் மட்டும் வந்து மழைநீரானது மெல்ல மெல்ல வெளியேறி வர்றது. இந்த சூழல வந்து ராமேஸ்வரத்தை அடுத்த மண்டபம் கலைஞர் நகர் பகுதியில வந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் வந்து அங்கு உள்ளது. இந்த பகுதியில வந்து நேற்று பெய்த கனமழை காரணமாக வந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகளுமே வந்து முற்றிலுமாக வந்து மழைநீரில் வந்து மூழ்கி உள்ளது. இந்த சூழல்ல வந்து அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியில் செல்ல முடியாத அளவுக்கு மிகுந்த சிரமம் அடைந்து வர்றாங்க. அதே போல வந்து அவர்களுக்கு வந்து அன்றாட தேவைகளுக்கு ஏற்ப உணவு மற்ற பொருட்கள் வந்து வாங்குவதற்கு வெளியே செல்ல முடியாமலும், குழந்தைகளை வந்து தற்போது வந்து வெளியில் செல்ல முடியாமலும் தற்போது வரை தவித்து வருகின்றனர். இந்த சூழல்ல வந்து தற்போது வரை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் வந்து இந்த பகுதிக்கு வந்து இதுவரை வந்து அதிகாரிகள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத சூழல்ல வந்து தற்போது வந்து அந்த கலைஞர் நகரி பகுதி மக்கள் வந்து தற்போது வந்து மிகுந்த சிரமம் அடைந்து வராங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த மழைநீரில் வந்து விஷ பூச்சிகளான விஷ பாம்புகள், பூச்சிகள் உள்ளிட்ட உயிரினங்கள் வந்து தற்போது வீடுகளுக்கு செல்வதாக மக்கள் தெரிவித்து வராங்க. இதனால் வந்து பெரும் அச்சமடைந்துள்ள மக்கள் வந்து உடனடியாக இந்த மழைநீரை வந்து அகற்றும் பணியில் வந்து அதிகாரிகள் ஈடுபட வேண்டும் என்பது அந்த பகுதியின் மக்கள் கோரிக்கையாக உள்ளது. இந்த சூழல்ல வந்து நேற்று இரவு அதாவது இரவு வரை பெய்த கனமழையானது சிறிது நேரம் இடையில விட்டு மீண்டும் வந்து தற்போது வந்து காலை முதல் தற்போது வந்து மிதமான மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இந்த சூழல்ல வந்து மீண்டும் வந்து அந்த மழைநீரை அகற்றும் பணியில் வந்து தொய்வு ஏற்பட்டுள்ளது. பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.